Hi friends, பரந்தூர்ல விமான நிலையம் கட்டக்கூடாதுன்னு மாச கணக்குல போராடிட்டு இருக்கிற பரந்தூர் மக்களை thalapathy vijay இன்னைக்கு நேரடியா சந்திச்சிருக்கிறாரு. ஏகனாபுரத்துல ஸ்டேஜ் போட்டு thalapathy பேசுற மாதிரி இருந்தது. ஆனா போலீஸ் பர்மிஷன் கொடுக்காததுனால வேற ஒரு இடத்துல பிரச்சார வேன்ல இருந்து thalapathy பேசினாரு. எப்பவும் போல thalapathy பேச்சுல அனல் பறந்துச்சு. அவருடைய ஆவேச பேச்சுல ஆளும் திமுக அரச கிழி கிழின்னு கிழிச்சு தொங்க விட்டுட்டாரு. தளபதியோட அதிரடி ஸ்பீச்ல இருந்து ஒரு சில முக்கியமான பாயிண்ட்ஸை பத்தி நாம இப்ப பார்க்கலாம். ராகுல்ங்கிற ஒரு சின்ன பையன் பேசின பேச்ச thalapathy கேட்டிருக்கிறாரு. பரந்தூர் போராட்டத்தை பத்தி அந்த பையன் பேசினது thalapathy மனசை என்னவோ செஞ்சிருக்கு. அதனாலதான் பரந்தூர் மக்களை சந்திச்சு அவங்களுடைய போராட்டத்துக்கு ஆதரவாகவும் துணையாகவும் உங்களோட நான் எப்பவும் இருப்பேன், தொடர்ந்து இருப்பேன்னு thalapathy அழுத்தம் திருத்தமா சொல்லியிருந்தாரு. thalapathy உங்க கூட என்னன்னைக்கும் இருப்பேன்னு சொன்னதும் அந்த இடமே கரகோஷம் விசில் சத்தம்னு ஆறாவாரம் அடங்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஒரு வீட்டுல முக்கியமானவங்க அந்த வீட்டு பெரியவங்க, அதே மாதிரி நாட்டுக்கு முக்கியமானவங்க விவசாயிகள். அதனாலதான் விவசாயிகளோட காலடி மண்ணை தொட்டு கும்பிட்டு என்னுடைய அரசியல் பயணத்தை ஆரம்பிக்கணும்னு நினைச்சேன். அதே மாதிரி இங்கிருந்து அரசியல் கள பயணத்தை ஆரம்பிக்கிறேன்னு thalapathy சொன்னதும் அங்கிருந்த மக்கள் எல்லாருக்குமே ஒரு சிலிர்ப்பை உண்டாக்கி இருக்கும். பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை எதிர்த்து போராடுற உங்களுக்கு ஆதரவா நான் நிக்கிறதால நான் வளர்ச்சிக்கு எதிரானவன் இல்ல. நாட்டுக்கு வளர்ச்சிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனா எந்த ஒரு திட்டமா இருந்தாலும் அது விவசாய நிலங்களையோ இல்ல விவசாயிகளையோ பாதிக்காத மாதிரி இருக்கணும். அதனால இதே விமான நிலைய திட்டத்தை வேற எங்கேயாவது விளைநிலங்கள் இல்லாத இடமா, மக்களுக்கு பாதிப்பு இல்லாத இடமா, மக்களை பாதிக்காத மாதிரி வேற ஒரு இடத்துல இந்த விமான நிலையத்தை கொண்டு வரணும்னு ஒன்றிய மாநில அரசுகளை thalapathy கேட்டுக்கிட்டாரு. அடுத்து திமுக பார்த்து thalapathy, நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது 8 வழிச்சாலையை எதிர்த்தீங்க, காட்டுப்பள்ளி துறைமுகத்தை எதிர்த்தீங்க. ஆனா ஆளுங்கட்சியா இருக்கும்போது இந்த மக்களுக்கு எதிராக இருக்கீங்க. எதிர்கட்சியா இருக்கும்போது விவசாயிக்கு ஆதரவு, ஆளுங்கட்சியா இருக்கும்போது விவசாயிக்கு எதிர்ப்பு. என்னதான் உங்க நிலைப்பாடுன்னு thalapathy திமுக பார்த்து கேள்வி கேட்டார். விவசாயிகளுக்கு ஆதரவு, விவசாயிகளுக்கு எதிர்ப்புன்னு மாத்தி மாத்தி நாடகம் ஆடுற உங்க நாடகத்தை நம்பி இனிமேலும் மக்கள் ஏமாற மாட்டாங்க. இதே திமுக அரசாங்கம் அரிதாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வந்தாங்க. ஆனா இங்க பரந்தூர்ல போராடுற மக்களுக்கு எதிராக இருக்கிறது ஏன்? திமுகவை இனியும் மக்கள் நம்பி ஏமாற மாட்டாங்க. நீங்க எல்லாரும் நம்பிக்கையோட இருங்க. உங்க நம்பிக்கை நிச்சயம் ஜெயிக்கும். உங்க வீட்டு பிள்ளை உங்கள் vijay உங்களோட எப்போ உங்களுக்கு துணையா இருப்பேன்னு thalapathy பலத்த கரகோஷத்துக்கிடையே அவருடைய ஸ்பீச்சை முடிச்சாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிதான் தளபதியோட அடுத்தடுத்த அரசியல் ஆட்டம் ஆரம்பமாக போகுது. thalapathy பேசின ஸ்பீச் பத்தின உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Okay, thank you, bye.